அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இன்று திருவோணம் பண்டிகை. இந்த பண்டிகை கொண்டாடும் இத்தருணத்தில் இந்த வரலாறு என்னவென்று வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மக்கள் தங்களது இல்லங்களில் கடவுளை வரவேற்கும் விதமாக வாசலை பூக்களால் அலங்கரித்து புத்தாடை அணிந்து கொண்டு கோவிலுக்கு சென்று வந்து இனிப்புகளை அண்டை வீட்டாருடன் பகிர்ந்து கொண்டு மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்வாங்க. இந்த ஓணம் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு காரணம் ஒரு அரக்கன் என்றால் நம்ப முடிகிறதா? என்ன அரக்கனா என்கிறீர்களா? ஆம், அரக்கன்தான். அவர்தான் மகாபலி சக்கரவர்த்தி. இவரின் கதை என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? புராணத்துல பிரகலாதன் கதை என்ன என்பதை நாம் அறிவோம். பிரகலாதன் ஒரு அரக்க வம்சத்தில் பிறந்தவன் என்றாலும் விஷ்ணு மேல் பக்தி கொண்ட காரணத்தால் நரசிம்மரிடம் ஆசி பெற்றவர். இவரது பேரன்தான் மகாபலி சக்கரவர்த்தி. இவர் மிகச் சிறப்பாக நாட்டை ஆட்சி செய்து வந்தார். இருப்பினும் இவரது ஆட்சியில தேவர்கள் ஒடுக்கப்பட்டனர். ஆகையால தேவர்கள் பகவான் நாராயணனிடம் தங்களை மகாபலியிடமிருந்து காப்பாற்ற வேண்டி தவம் இருந்தனர். தேவர்களின் கோரிக்கையை ஏற்ற பகவான் வாமனனாக அவதரித்திருந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றது. மகாபலியின் குரு சுக்ராச்சாரியார் ஒருமுறை குருவின் ஆசி பெற்று நாட்டில் ஒரு ராஜசூய யாகம் ஒன்றை நடத்தினார் மகாபலி. அந்த யாகம் நடக்கும் சமயத்துல யார் எதை கேட்டாலும் தானம் கொடுக்கும் வழக்கம் இருந்தது. இதனால் நாட்டில் உள்ள மக்கள் தங்களுக்கு வேண்டியதை அரசரின் மூலம் தானமாக பெற்று சென்றனர். யாகம் நிறைவு பெறும் சமயத்துல சிறு பாலகனான வாமனர் அரசரிடம் தானம் பெற நினைத்து வந்தார். மகாபலிக்கு பாலகனான வாமனரை பார்த்ததும் அவரை அறியாமலேயே மனம் மகிழ்ந்தது. தானே தனது இருக்கையிலிருந்து இறங்கி வாமனனிடத்தில் வந்து, குழந்தாய், யாகம் முடியும் தருவாயில் யாசகம் கேட்டு வந்திருக்கிறாய். நீ வேண்டுவதை கேள், நான் தருகிறேன் என்றார். ஆனால் மகாபலியின் குருவான சுக்கராச்சாரியாருக்கு வந்திருப்பது ஸ்ரீமன் நாராயணன் என்பது தெரிந்திருந்தது. ஆகவே மகாபலியை தடுத்தார். அரசரே, யாகம் முடியும் தருவாயில் உள்ளது. ஆகவே அதை நிறுத்த வேண்டாம். இச்சிறு பாலகனை கவனத்தில் கொள்ள வேண்டாம் என்று கூறினார். ஆனால் மகாபலியோ குரு கூறியதை காதில் கொள்ளவில்லை. வாமனனும், அரசே, எனக்கு வெறும் 3 அடி நிலம் வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டதும் மகாபலி புன்னகைத்தார். வெறும் 3 அடி நிலமா? அதுவும் நீ பாலகன், உனது பாதமோ மிகச் சிறியது. இதை கொண்டு 3 அடி நிலம் கேட்கிறாயே, இது போதுமா என்று கேட்டார். அக்காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது தானம் கொடுப்பவர் தானம் பெறுபவருக்கு தனது கையால் நீரை தாரை வார்த்து கொடுத்தால் தானம் கொடுக்கப்பட்டது என்று உறுதியளிக்கப்படும். தானம் பெறுபவர் அப்பொருளை தனதாக்கி கொண்டு விடலாம்.
இந்த வழக்கத்தின்படி வாமனன் கேட்ட 3 அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்காக கமண்டலத்தில் உள்ள நீரை மகாபலி கொடுக்க போனார். அப்போது சுக்கிராச்சாரியார் தனது கண்ணை ஒரு வண்டாக்கி கமண்டலத்தின் வாயிலை அடைத்து விட்டாராம். இதனால் நீர் கமண்டலத்தை விட்டு வெளியே வரவில்லை. இதை அறிந்து கொண்ட வாமனன் தன்னிடம் இருந்த தர்ப்பை புல்லை கொண்டு கமண்டலத்தில் இருந்த வண்டை குத்தினார். இதில் சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண் குருடானது. தன் தவறை உணர்ந்து கொண்ட குரு சுக்கிராச்சாரியார் அமைதியானார். பிறகு கமண்டலத்திலிருந்த நீரை கொண்டு வாமனன் கேட்ட 3 அடி நிலத்தை தாரை வார்த்து விட்டார் மகாபலி. அடுத்த நொடி பாலகனான வாமனன் விஸ்வரூபமாக வளர்ந்தார். தனது ஒரு காலால் உலகத்தையும் மறு காலால் மேலோகத்தையும் அளந்தார். இதைக் கண்ட மகாபலி வந்திருப்பது நாராயணன்தான் என்பதை அறிந்து கொண்டு அவரை வணங்கினான். வாமனனும் மகாபலி, நீ தானமாக கொடுத்த 3 அடிக்கு நிலம் எங்கே என்று கேட்கவும் மகாபலி 3வது அடிக்கு தன்னையே அவரிடம் ஒப்படைத்தார். பிறகு மகாபலி மேல் கருணை கொண்ட வாமனன், உன்னை பாதாள உலகிற்கு அரசனாக்குகிறேன், அங்கு உனது அரசாட்சியை வைத்துக்கொள் என்று கூறினார். இதை கண்டு மகிழ்ந்த மகாபலி வாமனனாக வந்த விஷ்ணு பகவானிடத்தில் ஒரு வரத்தை கேட்டார். நாராயணா, என்னதான் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் எனது குடிமக்கள். நான் இருந்தவரை இவர்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காத்து வந்தேன். ஆகவே இவர்களின் நலன் கருதி வருடத்தில் ஒரு நாள் நான் பூலோகம் வந்து இவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். வாமனனும் வரத்தை வழங்கியதாக புராணங்கள்ல கூறப்படுகிறது. அதன்படி பாதாள உலகை ஆட்சி செய்து வரும் மகாபலி அரசன் ஓணம் அன்று பூலோகத்திற்கு வந்து மக்களின் நலனை பார்த்து செல்வதாக ஐதீகம். இந்த நாளையே கேரள மக்கள் ஓணம் பண்டிகையாக கொண்டாடி வருகின்றனர். ஓணம் பண்டிகையன்று மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து பலவிதமான காய்கனிகளையும் உணவு வகைகளையும் விருந்தினர்களுக்கு வழங்கி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். திருமால் உறையும் திருக்கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. விருந்துக்கு பிறகு ஆண்களும் பெண்களும் இணைந்து பல்வேறு நடனங்களை ஆடி மகிழ்வார்கள். ஓண பட்டுடுத்திய பெண்கள் அத்தப்பூ கோலத்தில் மீது குத்து விளக்கு ஏற்றி வைத்து அதனை சுற்றி நடனமாடுவார்கள். மரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடி உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்வர். ஆண்கள் புலிகளி நடனம், களரி, கயிறு இழுத்தல், கடுவா ஆட்டம், எரிப்பந்து, கிளியாந்தட்டு, ஓண ஊஞ்சல் என நடக்கும் விளையாட்டுக்கள் மனதிற்கும் உடலுக்கும் உரம் சேர்க்கும் வகையில இருக்கும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஓணம் பண்டிகையின் வரலாறு என்னவென்று? இது போன்ற வரலாற்று தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.